இன்று 1950 முதல் 1959 வரையிலான சில முக்கியமான உலகளாவிய நிகழ்வுகளின் சுருக்கமான காலவரிசையை பார்ப்போம். 1950 ஜனவரி 26 பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியின் முடிவை குறிக்கும் வகையில் இந்தியா தனது சொந்த அரசியலமைப்புடன் குடியரசாக மாறியது. ஜூன் 25 வட கொரியப் படைகள் தென் கொரியாவை ஆக்கிரமித்ததால் கொரியப் போர் தொடங்குகிறது. இது ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சீனாவை உள்ளடக்கிய மோதலுக்கு வழிவகுத்தது. 1951 ஏப்ரல் 18 பாரிஸ் ஒப்பந்தம் ஐரோப்பிய நிலக்கரி மற்றும் எஃகு சமூகத்தை ECSC நிறுவுகிறது. இது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான அடித்தளத்தை அமைத்தது. ஜூன் 25 கொரியப் போர் தொடர்கிறது. ஆண்டு முழுவதும் குறிப்பிடத்தக்க போர்கள் மற்றும் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றன. 1952 ஜனவரி 1 British Broadcasting Corporation BBC The Archers இன் முதல் எபிசோடை ஒளிபரப்புகிறது. இது இன்று வரை தொடர்கிறது. ஜூன் 2 ராணி இரண்டாம் எலிசபெத் தனது தந்தை கிங் ஜார்ஜ் VI இன் மரணத்தைத் தொடர்ந்து பிரிட்டிஷ் அரியணைக்கு ஏறினார். 1953 மார்ச் 5 சோவியத் ஒன்றியத்தின் தலைவர் ஜோசப் ஸ்டாலின் இறந்தார். இது சோவியத் தலைமையின் நிச்சயமற்ற காலத்திற்கு வழிவகுத்தது. ஜூலை 27 கொரிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதைக் காண்கிறது. இது செயலிலுள்ள சண்டையை திறம்பட முடிவுக்கு கொண்டு வருகிறது. 1954 மே 17 அமெரிக்க உச்சநீதிமன்றம் பிரவுன் we கல்வி வாரியத்தில் அதன் முக்கிய தீர்ப்பை வெளியிட்டது. பொதுப் பள்ளிகளில் இனப்பிரிவினை அரசியலமைப்புக்கு எதிரானது என்று அறிவித்தது. ஜூலை 20 வியட்நாமை வடக்கு மற்றும் தெற்கு வியட்நாம் எனப் பிரிக்கும் ஜெனீவா ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. 1955 மார்ச் 14 ஆசிய ஆப்பிரிக்க மாநாடு பாண்டுங் மாநாடு என்றும் அழைக்கப்படுகிறது. இது இந்தோனேசியாவில் ஆவ்ரோ ஆசிய பொருளாதார மற்றும் கலாச்சார ஒத்துழைப்பை மேம்படுத்துகிறது. டிசம்பர் 1 ரோசா பார்க்ஸ் அலபாமாவின் மாண்ட்கோமெரியில் ஒரு பேருந்தில் தனது இருக்கையை விட்டுக் கொடுக்க மறுத்து மாண்ட்கோமெரி பேருந்து புறக்கணிப்பை தூண்டி அமெரிக்காவில் சிவில் உரிமைகள் இயக்கத்தின் அடையாளமாக மாறினார். 1956 ஜூலை 26 எகிப்திய ஜனாதிபதி கமல் அப்தெல் நாசர் சூயஸ் கால்வாயை தேசியமயமாக்கினார். இது சூயஸ் நெருக்கடி மற்றும் எகிப்து, ஐக்கிய இராச்சியம், பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேலை உள்ளடக்கிய மோதலுக்கு வழிவகுத்தது. அக்டோபர் 23 ஹங்கேரியில் சோவியத் ஆதரவு ஆட்சிக்கு எதிரான மக்கள் எழுச்சியாக ஹங்கேரிய புரட்சி தொடங்குகிறது. 1957 ஜனவரி 1 காலனித்துவ ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்ற முதல் துணை சஹாரா ஆப்பிரிக்க நாடாக கானா ஆனது. அதன் முதல் பிரதம மந்திரி குவாமே நக்ருமா. அக்டோபர் 4 விண்வெளி யுகத்தின் தொடக்கத்தையும் விண்வெளிப் பந்தயத்தையும் குறிக்கும் வகையில் உலகின் முதல் செயற்கைக்கோளான ஸ்புட்னிக் 1 ஐ சோவியத் யூனியன் ஏவியது.
1958 ஜனவரி 1 ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான அடித்தளத்தை அமைத்து ரோம் உடன்படிக்கையின் ஒரு பகுதியாக ஐரோப்பிய பொருளாதார சமூகம் EEC நிறுவப்பட்டது. ஆகஸ்ட் 6 பில்போர்டு ஹாட் 100 விளக்கப்படம் அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது பிரபலமான இசையின் நிலையான அளவீடு ஆகும். 1959 ஜனவரி 1 ஃபிடல் காஸ்ட்ரோ கியூபாவில் ஒரு வெற்றிகரமான புரட்சிக்கு தலைமை தாங்கினார். ஃபுல்ஜென்சியோ பாடிஸ்டாவின் அரசாங்கத்தை தூக்கி எறிந்து ஒரு சோசலிச அரசை நிறுவினார். ஆகஸ்ட் 21 ஹவாய் அமெரிக்காவின் 50வது மாநிலமாகிறது. அதன் பிராந்திய அந்தஸ்து முடிவுக்கு வந்தது மற்றும் யூனியனுக்குள் ஒரு முழு அளவிலான மாநிலமாக சேர்க்கப்பட்டது.